ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ட்ராவல் விலாக் தான். இது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். நல்ல வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே. இப்போ நம்ம பார்க்க போகிற ஏரியா வந்து நம்ம சொனைக்கு தான் பார்க்க போகிறோம். சொனை வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமா என்னன்னு எனக்கு தெரியலை. இது வந்து ஆகாய தாமரை போகிற வழியில் வந்து இது புதுக்கோட்டை ரூட்டில் இருக்குது. சொனைக்கு போகிற வழியில் இது வந்து தாமரை குளம். இது ஆகாய தாமரை வந்து வைலட் கலரில் பூ இருக்கும். இங்கே வந்து குளம். இது வந்து மழை பெஞ்சதுனால கொஞ்சம் அந்த மழை டிசம்பர் மாதம் மழையில் வந்து கொஞ்சம் நல்லா டேமேஜ் ஆகிட்டு இந்த ஏரியாலாம் நிறைய தண்ணி வந்து, இல்லைன்னா இன்னும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ வந்து தண்ணி கம்மியாக இருக்குது. மழை பெஞ்சால் அது ஃபுல் தண்ணியும் நிரம்பிடும். இது வந்து அரச மரம். நிறைய கிளைகள் வச்சு நிறைய பெருசாக இருக்குது. தண்ணியை பார்த்தீங்களா மக்களே, குளத்துல பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு நேச்சராக தான், இயற்கையில் என்னென்னலாம் இருக்குதோ அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக எடுத்திருக்கிறேன். இது ஃபுல்லாக இந்த தாமரை, ஆகாய தாமரை தான் ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாக இந்த குளத்தங்கரை பக்கத்தில் நிறைய இருக்கும். இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து வாழைத்தோப்பு அந்த மாதிரி மரங்கள் தான் ஃபுல்லாக, தோப்பு வயக்காடு அந்த மாதிரி ஏரியா தான் இது ஃபுல்லாக. பார்க்குறதுக்கு வாய்க்கால் நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பராக போகும்போதே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இது பாருங்கள், ரெண்டு பக்கமும் மரம் தான். ஆலமரத்தோட வேர் வந்து எப்படி வந்து ரெண்டு பக்கமும் வந்து நடுவில் ரோட்டையே கவர் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா. நல்லா கொடை கணக்காக அழகாக நிழலாக இருக்கும். இது போகும்போதே அந்த ஏரியாவை தாண்டும் போதே அவ்வளோ ஒரு கூலிங்காக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. ரெண்டு பக்கமும் ஆலமரம் வேர் எப்படி தொங்குதுன்னு மரத்துக்கு நடுவில் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகான பிளேஸ் மக்களே. இது ஃபுல்லாக ரெண்டு சைடும் வந்து வாழைத்தோப்புகள் நிறைய இருக்குது. வாழைத்தோப்பு, வயக்காடு இந்த மாதிரி ஏரியா தான் நிறையா. இங்கே போகும்போதே நம்ம குட்டி குட்டி வாய்க்கால் அதெல்லாம் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஏகப்பட்ட மரங்கள், தென்னை மரங்கள், பனை மரங்கள், இப்படி நிறைய குட்டி குட்டி வாய்க்கால். இந்த இப்போ பார்த்தீங்களா பாலம்லாம் குட்டி குட்டி பார்த்து ரசிக்கிறதுக்கு ரொம்ப அருமையான இடம் இது. பார்த்தீங்களா இதெல்லாம் வந்து தாளம்பூ மரம்.
ரெண்டு பக்கமும் எப்படி இது வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா. இப்போ தான் நம்ம அந்த சுனைக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். இது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. நிறைய மக்கள் வந்திருக்காங்க. இப்போ ஹாலிடேஸ் லீவ் இல்லையா, அதனால் நிறைய மக்கள் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போனாங்க. நாங்கள் போகும்போது நிறைய பஸ் வந்துருந்துச்சு, டூரிஸ்ட் பஸ்ஸு. இது வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா மக்களே. மரங்கள்லாம் எப்படி நல்லா அழகாக ஃபுல்லாக அடைச்சிருக்கு பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கே ஒரு இயற்கையாக அழகாக இருந்தது. நேச்சுரல் பிளேஸு பார்த்தீங்களா? டூரிஸ்ட் பஸ் எல்லாம் நிறையா வந்திருக்குது. இங்கே வந்து இந்த சுனையோட பகுதியில் வந்து அருஞ்சுனை காத்த ஐயனார் கோவில்னு இருக்குது. பார்த்தீங்களா? இதுதான் அந்த அருஞ்சுனை காத்த ஐயனார் கோவில். இந்த ஏரியாவுக்கு அதுதான் சுனைங்கிற பேர் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இது கோயிலை ஒட்டி குளம் இருக்குது. இந்த குளத்துல வந்து மீன் பிடிக்கிறதுக்கெலாம் அனுமதி கிடையாது. மக்கள் வந்து குளிச்சுக்கலாம். இது வந்து கோயிலை ஒட்டி பக்கத்தில் தாமரை குளம் இருக்குது. ஆனால் இதில் பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் போர்டு வச்சுருக்குறாங்க. அதையும் மீறி சில பேர் போட்டுருக்குறாங்க. தாமரை குளத்துக்கு பின்பகுதி வந்து பேக் சைடில் இன்னும் நிறைய அடர்ந்த காடுகளாக தான் ஃபுல்லாக அந்த ஏரியா ஃபுல்லாக எல்லாம் ஃபாரஸ்ட் ஏரியா தான், வனப்பகுதி தான். பார்த்தீங்களா? இதுதான் அருஞ்சுனை காத்த ஐயனார் கோவில்.
இதுதான் அந்த கோவிலை சுற்றி உள்ள குளம். இதில் வந்து மக்கள் குளிக்கிறதுக்கு மட்டும்தான் அனுமதி, மீன் பிடிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. இதுதான் மக்களே பனை மரம். இதிலிருந்து தான் இந்த பனை மரத்தை வந்து தான் பனங்காய், நொங்கு, அப்புறம் பதநீர் இதெல்லாம் எடுக்கிறாங்க. இந்த பதநீர் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் குடிச்சிருக்கீங்களா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். நொங்கு சாப்பிட்ருக்கீங்களா, பனங்கிழங்கு சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு. இது வந்து இந்த பனை மரம் வந்து பயன் வந்து நிறைய இருக்குது. இது ஓலையை வந்து வீடு கட்டுறதுக்கெலாம் பயன்படுத்துகிறாங்க. இந்த பனைமர கட்டையும் வந்து ஓடு வீடுகளுக்கெல்லாம் பனங்கட்டையாக பயன்படுத்துகிறாங்க. இந்த பனை மரத்தோட யூஸ் வந்து ஃபுல்லாக அந்த மரம் ஃபுல்லாகவே யூஸ் ஆகுது. இது வந்து குட்டியான பனை மரம், இப்போ தான் எலும்பி வருது. இது ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா தான் மக்களே. இதுதான் சின்ன குட்டியான பனை மரம். பனை மரம் வளர்ந்து வர்ற ஸ்டேஜ்.
மரத்தோட இலைகளை வந்து வீடு கட்ட பயன்படுத்துகிறாங்க.
இது ஓலை வந்து வீடு. இது வந்து ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா தான். எவ்வளோ பனை மரங்கள் இருக்குது பார்த்தீங்களா? பின்னாடி காடுகள் எல்லாம் அடர்ந்து போய் நல்லா இருக்கும். பார்க்குறதுக்கே ஒரு இயற்கை சூழலாக நேச்சராக இருக்குது. இது ஃபுல்லாக செம்மண் காடு தான். இது ஃபுல்லாக செம்மண் காடு தான் இந்த ஏரியா ஃபுல்லாக. இதில் வந்து நிறைய மரங்கள் வந்து இந்த மழையில் புயல் காற்று அடித்து டிசம்பர் மாதம் வந்த மழையில் நிறைய மரங்கள் சரிஞ்சு கிடந்தது. இப்போ நீங்கள் வீடியோவில் கூட பார்ப்பீங்க. இந்த பார்த்தீங்களா இருக்குதா, சரிஞ்சு கிடக்குதா? இது வந்து முந்திரி பருப்பு மரம். எங்கள் ஊர் சைடு வந்து கொல்லாம்பழம்னு சொல்லுவோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து முந்திரி பழம் செடி.
கொல்லாம்பழத்துக்கோட இந்த ஒரு கொட்டை தொங்கும்ல, அதிலிருந்து தான் எடுப்பாங்க முந்திரி பருப்பு.
அதாவது கொல்லாம்பழம்னு நாங்கள் எங்கள் ஏரியாவில் சொல்லுவோம்.
அந்த பருப்பை வந்து நல்ல நெருப்பில் போட்டு வாட்டி அந்த கொட்டையை உடச்சி எடுத்தது தான் அந்த முந்திரி பருப்பு உள்ளே இருக்கும்.
இதுலேருந்து தான் முந்திரி பருப்பு வரும். ஆனால் இப்போ காய் எதுவும் இல்லை.
இதுதான் அந்த பருப்பு.
இது பார்த்திங்களா முந்திரி பருப்பு.
பருப்பு வந்துட்டு இன்னும் பழம் வர ஆரம்பிக்கலை, அது பூ போட்டிருக்கு. பழம் இனிமே தான் வரும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, இதான் அந்த முந்திரி பருப்பு மரம்.
இதில் இருந்து தான் பழம் வரும். பழத்துக்கு முன்னாடி அந்த காய் இருக்கும்.
எங்கள் ஊர் சைடு வந்து கொல்லாம்பழம் மரம்னு சொல்லுவோம்.
இது பார்த்திங்களா, இந்த கொட்டையில் தான் முந்திரி பருப்பு இருக்கும்.
பார்த்தீங்களா, இதான் முந்திரி பருப்பு. இந்த பருப்பை இந்த கொட்டையை உடச்சி இதிலேருந்து தான் முந்திரி பருப்பு எடுப்பாங்க. இதுதான் வாழைத்தோட்டம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு ஃபுல் வியூ பாருங்கள். வாழைத்தோட்டம்.
என்னுடைய விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இது இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து வாழைத்தோப்பு தான். பக்கத்தில் வாய்க்கால் ஓடுது. அந்த வாழைத்தோப்புக்கு தேவையான தண்ணீர் வந்து இது வரப்பு மாதிரி கெட்டி விட்ருக்காங்க. இந்த வாய்க்கால்லேருந்து அவ்வளோ தண்ணி வாழைத்தோப்புக்கு வந்து போகும். இது பக்கத்தில் ஏரியாவில் இருக்கிற குளங்கள், ஆறுகள், அதிலேருந்து வர தண்ணி தான் இந்த வாய்க்கால் வழியாக வருது. இதில் மக்கள் குளிக்கவும் செய்கிறாங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.